நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய சோஷியல் மீடியாலாம் பயங்கர காமெடி போயிட்டுருக்கு. குறிப்பாக தமிழ் குடிகள் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டு நீ வந்த ஏரியா நான் வந்த ஏரியா அப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது. சித்தர் இலக்கியத்தில் குறிப்பாக போகர், கோரக்கர் போன்றவர்கள் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா, இந்த திரௌபதி வழிபாடு பல்லவர் காலத்துலேருந்து தான் தொடங்குச்சு அப்படின்னு ஒரு பயங்கரமான உருட்டு. உண்மை என்ன? போகர் 7000த்தில் திரௌபதி அம்மன் வழிபாட்டை பற்றி போகர் சொல்கிறாரு. போகரே போய் திரௌபதி தாயுடைய சமாதியை பார்க்கிறார். அவங்களுடைய அப்பா துருபதனுடைய சமாதியை பார்க்கிறார். அதுக்கப்புறம் திரௌபதியோட சமாதியை பார்க்கிறாரு. நாதாந்த சித்து திரௌபதின்னு சொல்கிறார். நாத நிலையை தாண்டிய பெண் சித்தர் திரௌபதி என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. திரௌபதியின் சமாதியை பார்த்து தரிசித்தார், ஆசிகள் பெற்றார் போகர். ஒன்று. அதனால் குறிப்பாக வட தமிழக பகுதிகளில் மற்றும் பிற பகுதிகளிலும் குறிப்பாக வன்னியர்கள் வழிபடக்கூடிய திரௌபதி என்னும் தெய்வம் 5000 வருடம் பழமையான பாரம்பரியத்தை கொண்டது என்பது இதன் மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா போகரின் சப்தகாண்டம் 5000 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது. கிருஷ்ணாவதார காலத்தில் எழுதப்பட்டது. கிருஷ்ணா அவதார காலத்தில் எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமையான குடிகளை பற்றி பேசும்பொழுது அவர் கள்ளர் நாடுன்னே குறிப்பிடுறார். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அழகர் மலை. இப்போ இருக்கக்கூடிய அழகர் மலையில் கள்ளர் கோட்டை இருந்ததாக குறிப்பிடுறாரு. ரெண்டாவது, அந்த இடத்துல சம்பு மகரிஷியோட ஆசிரமம் இருந்ததாக குறிப்பிடுகிறார். சம்பு மகரிஷி இன்னொரு பேர் சொல்கிறார், சங்கர் அப்படின்னு சொல்கிறார். சம்பு மகரிஷியின் ஆசிரமம் இருந்ததாக போகர் குறிப்பிடுகிறார். எங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அழகர் மலையில். அந்த முருகன் கோயிலையும் சொல்கிறார். அறுபடை வீட்டில் முருகன் கோயில் ஒன்று இருக்கு இல்லையா மலையில், அதையும் சொல்கிறாரு. கூடவே இந்த சம்பு மகரிஷி ஆசிரமத்தையும் சொல்கிறார். அப்போ சம்பு மகரிஷியின் ஆசிரமம் இருந்தது, இவர்கள் முனிவர்கள் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தார்கள் என்பது தெரிய வருகிறது. ரெண்டாவது, கள்ளர் நாடு என்பது அந்த பகுதி தான் என்பதும் தெரிய வருகிறது. இதை கள்ளர் குலமும் உணர வேண்டும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வேளாளர்களை பற்றி சொல்கிறார். வேளாளர்கள் நல்ல நல்ல பயிர்களை பயிர் செய்யும் பொழுது காவலுக்கு கருப்பு சாமியை வைப்பார்கள். ஏன்னா அந்த பயிர்களை திருடி அதனை தவறான வழிக்கு பயன்படுத்தும் மக்களை அந்த கருப்பசாமி பிடித்து தண்டிப்பார் என்பதற்காக கருப்புசாமியை காவலுக்கு வைப்பார்கள். இதையும் போகர் தான் சொல்கிறார். அப்போ வன்னியர்களுடைய திரௌபதி வழிபாடு, வேளாளர்களுடைய கருப்புசாமி வழிபாடு, கள்ளர் நாடு, சம்பு மகரிஷி ஆசிரமம், இது எல்லாத்தையும் போகர் தெளிவுபடுத்துகிறாரு. 5000 வருடம் பழமையான போகர் 7000 தான் ப்ரூஃப். அப்புறம் கோரக்கர் வந்து பார்த்திங்கன்னா சாம்பவர்களை பற்றி சொல்கிறார். சாம்பவர்கள் ஈடில்லாத பெருமையுடன் வாழ்வார்கள், அந்தணர்களுடைய ஆதிக்கம் போய்விடும், அற்று போய்விடும். அதை வந்து கோரக்கர் பயிரிடுறார், பதிவிடுறார். ஸோ இதெல்லாம் வந்து தமிழ் குடிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஒருத்தவங்க ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டு நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இதெல்லாம் வந்து யோசிக்காமல் தமிழ் சித்தர் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை வெளிக்கொணர்ந்தால் இந்த தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். ரெண்டாவது, தமிழ் சித்தர் நெறி தான் எல்லா மதங்களுக்கும் அடிப்படை. சைவமாகட்டும், வைணவமாகட்டும், எல்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்த எல்லாமாகட்டும், எல்லாத்துக்கும் அடிப்படையே தமிழ் சித்தர் நெறி தான். அதை முதல்ல தமிழர்கள் உணர வேண்டும், பின்பற்ற வேண்டும். அதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.